ஜெகதீஸ்வரன், உங்க கோணத்திலிருந்தே ஆரம்பிக்கலாம். இதுவரை இல்லாத ஒரு போட்டி அப்படின்னு திரு விஜய் சொல்றாரு. ஓராண்டுக்கு முன்பே அதுக்கான சூடு தெரியுது. இதுவரை இல்லாத போட்டின்னா இருமுனை போட்டி அப்படின்றது இல்லாமல் போகுமா? மும்முனை போட்டி, நான்கு முனை போட்டி என்று வரப்போகிறதா? அணிகள் மாறி நிற்கிறத சொல்றாரா? நீங்க உங்க பார்வையில் இந்த வித்தியாசமான தேர்தல் அப்படின்றத எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, இப்போ கடந்த மாதம் வரைக்கும் தமிழகத்தில் பேசி வந்தது கிட்டத்தட்ட தமிழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஐந்து முனை போட்டியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. திமுக கூட்டணி ஒன்று, அதிமுக கூட்டணி ஒன்று, NDA கூட்டணி ஒன்று, தமிழக வெற்றி கழகம், நாம் தமிழர் கட்சி, இப்படி தான் இருக்க போகிறதா அப்படின்னா பல பேரும் ஆமாம், அது ஐந்து முனை போட்டியை நோக்கி தான் தமிழகம் சென்றுட்டு இருக்குது, இது வித்தியாசமான தேர்தலாக இருக்கும் அப்படின்னு தான் நம்ம பேசிகிட்டு இருந்தோம். இப்போ கடந்த சில நாட்களாக இந்த ஐந்து முனை போட்டி என்பது ஒரு நான்கு முனை போட்டியாக மாறி இருக்கிறதோ அப்படிங்கிறதா நமக்கு சூழல்கள் காண்பிக்குது. மிக குறிப்பாக அமித்ஷா அவர்களை திரு எடப்பாடி பழனிசாமியும் அவர் மற்றவர்களும் போய் சந்தித்து வந்த பிறகும் திரு அமித்ஷா அவர்கள் ஆமாம், நாங்கள் NDA கூட்டணியில் அதிமுக கூட பேசிகிட்டு இருக்கோம், அது வந்து அந்த கூட்டணி உறுதிப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிய பிறகும் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களே காலத்திற்கு ஏற்றவாறு அந்த சூழலுக்கு ஏற்றவாறு மாறும். ஏன்னா இதற்கு முன்னாடி வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட நிச்சயமாக நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி கூட போக மாட்டோம், நாங்கள் அது போகிறதுனால தான் எங்களுக்கு பெரிய வீழ்ச்சி அடையுது, அது பெரிய மைனஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க இன்னைக்கு வந்து வேறொரு நிலைக்கு எடுக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். அப்போ நான்கு முனை போட்டியாக மாறிவிட்டது. இப்போ இன்னும் சொல்லப்போனால் இந்த NDA கூட்டணிக்குள்ள கூட மற்ற பிளேயர்ஸ், இப்போ நாம் தமிழர் கட்சியையோ இல்லை மற்றவர்களையோ கூட இழுப்பதற்கான வேலைகள் கூட தூங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து பொதுக்குழுவில் சொன்ன விஷயம் என்பது வித்தியாசமான தேர்தல் என்று சொல்லும் பொழுது பொதுவாக தமிழ்நாட்டுடைய களம் என்பது அதிமுக, திமுக இந்த இரண்டு தான் பிரதானமான கட்சிகள். ஒன்று ஆளுங்கட்சியாக வருவார்கள், இன்னொன்று எதிர்கட்சியாக வருவார்கள் அப்படிங்கிற களம் இருக்கும். இந்த முறை அந்த களத்திற்கு போட்டியாக ஆள்கின்ற திமுகவிற்கு போட்டியாக, எங்கள் அரசியல் எதிரிக்கு போட்டியாக நாங்கள் இருப்போம், தமிழக வெற்றி கழகம் இருக்கும் அப்படிங்கிறத அவர் டிக்ளேர் பண்றார். அவர் மேலே வைக்கப்பட்டிருந்த ஒரு விமர்சனம் என்பது பல நேரங்களில் மாநில அரசுன்னு சொல்லி சொல்றாரு, பேர் சொல்ல மாட்டேங்கிறார், ஒன்றிய அரசுன்னு சொல்லி சொல்றாரு, பேர் சொல்ல மாட்டேங்கிறார் அப்படின்னு சமீபத்திய நாட்களில் அதை கூர்மைப்படுத்திட்டே வராரு. பல அறிக்கைகள் வந்து திமுகவிற்கு எதிரான பல அறிக்கைகளை அது வந்து அரசு ஊழியர்கள் போராட்டமாக இருக்கலாம், இல்லை வந்து பாலியல் குற்றங்களாக இருக்கலாம், இதெல்லாம் சொல்லிட்டே வராரு. இது வந்து இந்த களம் என்பது நம்மளோட அரசியல் எதிரியை வீழ்த்துவதற்காக நாம் தமிழக வெற்றி கழகம் என்பது களமாடப் போகின்றது. அந்த வகையில் இந்த தேர்தல் என்பது வித்தியாசமான தேர்தலாக இருக்க போகின்றது. எங்களுக்கும் அவர்களுக்கும் தான் போட்டியாகத்தான் இது மாறக்கூடும் அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. அதற்கு நாங்கள் கடுமையாக உழைப்போம். எங்களுடைய கள செயல்பாடுகள், எங்களுடைய தோழர்கள்லாம் பல்வேறு ஊர்களையும் பல விஷயங்கள் எடுத்து போராடிட்டு இருக்காங்க.
ஓகே.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.